எடுத்த ஒரு விஷயந்தான். உண்மையில் எங்கன்ற சாப்பாடு மாதிரிக்கு.
பாருங்கோ.
நீங்களாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி.
நான் அம்மு
நான் செந்துரன்.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டுக்கு வெளியில் நாங்கள் நிற்கிறோம்.
வீட்டுக்கு வழியில
வேறு எங்கேயும் இப்போதைக்கு போக மாட்டோம் போல. எங்கிட்ட வேறு உங்கள்கிட்ட வேறு இருக்கேன்.
இங்கே எங்க இந்த ஜாமரத்தின் வடிவு
ஓ அப்போ பிடிங்க கொண்டு வச்சுருங்க உள்ளுக்கு கொண்டு.
காணும்.
அதாவது வந்து இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், திடீரென எடுத்த ஒரு விஷயந்தான். உண்மையில் எங்கன்ற தம்பி ஜெயராம் இருக்காரானே, அவருக்கு வந்து இன்றைய தினம் பிறந்த நாள்.
பிறந்த நாள்
அப்போ அதாவது வந்து செய்கிற ஐடியா ஒன்றுமே உண்மையிலேயே இல்லை. அப்போ
அதால நாங்கள் போஸ்டலும் முடியல,
போஸ்டெல்லாம்
போஸ்டர் போஸ்டர்.
ஏதாவது குறை சொல்லல,
அதனால நாங்கள் யூடியூப்பில் வந்து நாங்கள் போஸ்ட்டு கூட நாங்கள் போடகையும் இல்லை. உண்மையிலே வந்து அவன் தனக்கு இஷ்டம் இல்லை என்று சொன்னான். அப்போ அதனால் வந்து நாங்கள் கேட்கேம் வந்து கட் பண்ண இல்லைன்னு. அதனால் வந்து நீங்கள் யோசிக்கலாம் சில நேரங்களில், அப்போ என்னடா இன்றைக்கு இப்போ என்ன தான் செய்கிறீங்க என்ற மாதிரி யோசனையில் இருக்கலாம். உண்மையில் வந்து அப்போ தம்பின்ற ஒரு அரேஞ்ச்மெண்ட் தானே.
ம்
அரேஞ்ச் பண்ணியிருந்தவர் வீட்டையே எல்லாருமாக நல்ல மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க.
சாப்பிடுவோம்.
ஆனால் சாப்பிட்ற வீடியோக்கும் தான் பெற மாட்டேன் இந்த மாதிரி.
ஓ
ஒன்றுக்கும் பெற மாட்டேன்.
ஓ தாம்பரம் மற்றபடி உண்மையில் ஒரு இதுவுமே இல்லையா, ஒரு இதுவுமே இல்லை. ஆனால் தான் வரையிலன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அப்படி தான் தம்பி, ஏண்டா வீடியோவுக்கு தான் வருவீங்களே? ஏன்
உங்களுக்கு நான் சந்தோஷமா எல்லாம் செய்யலை.
சாட்சியில் நான் தந்த நல்ல சந்தோஷமாக எல்லாம் செஞ்சு தந்தேன் தானே. அப்புறம் என்னத்துக்கு வீடியோ கூப்பிட்றீங்க? எங்கள்ட உறவுகள் இல்லை உங்களை எதிர்பார்ப்பினம். அப்போ என்ன பிறந்த நாள்கார தம்பியை கூப்பிடாம என்னதுக்காண்டு சாப்பிட்றீங்கன்ற மாதிரி.
இல்லை, தம்பிக்கு பிரச்சனை, தம்பி சந்தோஷமாக தானே தானே. அப்போ தம்பிக்கு ஒரு கவலை இல்லை.
அப்போ வீடியோக்கு வரலாம் தான், நீங்கள் வாங்க. அவன் வரையிலையா?
சரி, நான் நாளை
அப்போ கட்டாயப்படுத்துறது வந்து சரியில்லை தானே. அப்போ அவர் வந்து பக்கத்தான் நிற்கிறார், உங்களுக்கு விளங்கும்.
அதுவும் பிறந்த நாள் நாத்து போய் இந்த அழுது போடுவேன்.
ஓ அப்புறம் கண் கலங்கினா அப்புறம் அம்மா அளவு கிட்டுறோம். அம்மா அளவை பார்த்தா நான் அளவு இருக்கிறேன். அப்புறம் நான் அழுற பார்த்தா எல்லாரும் அளவு கிட்டுருவாங்க.
வேணும் செந்துரனா கூட ஆளுவேன்.
ஓ மற்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்டெப்புகளும் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி செந்திரன் ரெடியாக இருக்கிறார் நினைக்கிறேன். ஆடக்கூடிய மாதிரி இருக்கிறீங்களா?
ஏற்கனவே ஒரு ஆடிட்டாரு இல்லை.
ஓ இன்றைய கடவுளே, சில நேரங்களில் நான் சின்ன ஒரு கட்டம் ஒன்று கட் பண்ணி தேவைண்டா விட்டு வரேன்னு பாருங்க. என்ன அப் அப்போ ச நீங்கள் எங்கே இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் எல்லாருமே வந்து என்ன செய்ய போகிறீங்கன்னு சொன்னால், தம்பிக்கும் வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்து கொள்ளுங்க.
ம்
நாங்கள் நோமலாகத்தான் சமைச்சு நாங்கள் இன்றைய தினம் எங்கன்ற ஃபேமிலி மட்டுமே
ஃபேமிலி மட்டும்.
ம்
ஃபேமிலி மட்டும்தான் நோமலாக சமைச்சு நாங்கள். அதைத்தான் நாங்கள் ஒரு பதிவாக செய்ய போகிறோம் என்ன,
ம்
ம்
நீங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட்டு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். உண்மையில் எங்களுக்கு அந்த ஒரு இதுவுமே இல்லை. என்னம்மா இல்லைன்னா இன்றைய கூட நாங்கள் பீச்சுக்கு இல்லைன்னா வேறு எங்கேயும் தான் போகிற ஒரு ஐடியாவில் இருந்து நாங்கள் என்ன செய்கிறோம், ஒன்றுமே செய்யலை சூழ்நிலை.
மற்றது
உண்மையாக டைமை பார்த்தீங்கன்னா சரியாக நாலு மணி ஆச்சுது. சமையல் எல்லாமே முடிய என்னமத்தான் வந்து சாப்பிடவே போகிறோம் என்ன.
ம்
ம்
அப்போ நார்மலாக நாங்கள் உள்ளே போய் என்ன மாதிரி சாப்பாடுன்ற மாதிரி அப்படியே நீங்கள் பார்த்து கொண்டு நாங்கள் நார்மலான சமைச்ச சாப்பாடை வந்து அப்படியே கிட்ட வந்து பாருங்கள் என்னென்ன சாப்பாடுன்ற மாதிரிக்கு.
பாருங்கோ,
முதல்ல
இது வெள்ளை கலர் சோறு, இது சிக்கன் குழம்பு, இது தயிர் விட்டு செஞ்ச தக்காளி என்ன வெங்காய சம்பல், இது முட்டை பொரிச்சரைச்சி, கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, சோடா.
ஓகே சோடா என்ன.
ம்
ம் இவ்வளோ தான் நாங்கள் செஞ்ச சாப்பாடு.
அப்போ யார் சாப்பாடு போடுறோம்? நீங்கள் போடுறீங்களா?
நான் போடுறேன்.
ரைட் போடுங்க அப்போ செல்ல கையால்.
நீங்கள் சோறை போட்டுத்தாங்க, நான் கறியை விடுறேன்.
ம்
இப்போ கொஞ்ச நாளாக விட்டு சாப்பாடை தான் கிடக்கு.
இது செல்லர் ஒன்றாக்கு.
ம் ரைட். ஆமாம் கறியை விடுங்க. அந்த பனங்காய் சீசன் தானே, கொஞ்சம் மில்லியன் தான் கிடக்கு.
ம்
சொன்ன பிறகு உங்களுக்கு உள்ளுக்கு தயிரை வச்சுட்டு வந்துட்டேன்.
யாருக்கு
சாப்பிட போறீங்களா தயிர்?
தயிர் வேணும்? தயிர் சம்பல் இருக்கு தானே.
ம்
இது அத்தைக்கு.
ம்
அத்தை பிடிங்கள்.
ம்
நான் உங்களுக்கு கத்தரிக்காய் குழம்பு வைக்கட்டும்.
ரைட். ஓ கத்தரிக்காய் குழம்பு
முட்டை எடுத்துதாங்க.
கத்தரிக்காய் வெள்ளைக்கறி
வெள்ளைக்கறியா பயந்து நான் குழம்பு பண்ணணும். காணும் காணும் காணும். அம்மா ஒரு முட்டையுமா இங்கே பார்த்தீங்கன்னா எரிஞ்சா மண்டோடைய மக்களுக்கு
முட்டை.
இது அம்மாண்ட முட்டை.
உண்மையாவோ இது என்னுடையது.
உங்களுக்கு போடுங்க முத சாப்பாட்டை.
நீங்க சாப்பிட்டா எனக்கு வயிறு நிறைஞ்சிடும்.
என்ற கடவுளே.
நீங்கள் சாப்பிட்டா எனக்கு நிறைஞ்சிரும். சாப்பிடுங்க முத.
சந்திரன் சந்திரனுக்கு பாதி கொடுத்துருக்கலாம்.
ரைட். உண்மையில் சாப் பசி என்றா இன்றி அப்பு. நான் ஒரு நாளுமே சாப்பிடாமல் இருக்க மாட்டேன். நாலு மணிக்கு மேலே ஆகுதுன்னு
நான் உண்மையா சொல்லட்டும், நான் இப்போ வீட்டு இடியப்பம் சாப்பிடணும்.
தெரியும் தான், நீங்கள் சாப்பிட மாட்டீங்களானே.
சரி சரி, கொஞ்சமாக சாப்பிடுங்க.
ரைட் சரி, நாங்கள் அப்போ சாப்பிடுவோம் என்ன.
ஓகே,
ரைட்
இந்தாங்க எனக்கு குழம்பு.
எப்படி கண்டு பார்ப்போமா? இந்த யார் அம்மா ஹெல்ப் பண்ணி நீங்கள்?
ஒரு தரமே இல்லை.
சிம்பிளா சொல்ல பாடலோ ஒரு தருமே இல்லையா?
என்னடா நான் வீட்டை நின்றனே அலுவலா நின்றபடியா அத்தை தனியாக தான்.
அலுவலா என்ன
நல்லா இருக்கானா?
அப்படி சாப்பாடு
நல்லா இருக்குமே.
போ இல்லை வேணாம்.
ம்
சந்திரன் சொல்லு நடுவு அவர் தானே சொல்றாரு.
நல்லா இருக்கும். நான் அப்புறம் என்ன சொல்கிறேன் உங்களுக்கு?
அதானே
சேனலில் ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ணிட்டே இன்னும் மேலே இப்போ சத்தத்தை கொலை கயக்கும்.
பாக் ம் பார்க்குறவர் உறவுகளும் அம்மாவும் சந்திரன் சனத்தை வந்துட்டீங்க. ஒரு தரம் தவறா நினைக்காத, எங்கோ சந்தோஷமா தந்து வந்தவன்.
ம் கொஞ்சம் புரிஞ்சுக்காம ரஜ்ஜா.
ஏன் தம்பி ஏதாவது ஒரு குறை சொல்றேன்
என்ன சொல்லத்தான் ஆகணும்.
உண்மையை தான் நான் சொல்றேன், டக்குன்னு சொல்லுங்க.
இல்லைங்க, இதுல ஏதாவது பிரச்சனையும்?
எனக்கு நல்லா இருக்கும். பழைய போயிட்டு அவருக்கு.
ம் அப்படி இல்லை, லேட் ஆயிட்டு இல்லை கொஞ்சம், அதுதான் பிரச்சனை.
நானும் நல்ல பசியில இருந்தேன். நான் கொஞ்சம் தாக்கு பிடிக்கலாம் போயிட்டு வீட்டை விட்டாக்கான வெடி சாப்பிட்டு வந்துட்டேன்.
வீட்டு என்ன சாப்பாடு வீட்டை உண்மையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காகத்தின் சொல்ல கொஞ்சம் விடுது இல்லை.
கொஞ்சம் கூடி போட்டு அது நல்ல சாப்பாடை கண்டா அப்படித்தான்.
ஓஹோ, அதான் கொஞ்சம் கட் பண்ணி எடுக்கணும்னு வந்தார்.
செந்திரன் சொன்ன சாப்பாடு போட தனக்கு வேண்டாமண்டு இப்ப பார்த்தா மழை மழைண்டு சாப்பிடுற.
அப்படித்தான் மெல்லிய நாக்கெல்லாம் கொஞ்சம்
சாப்பிட்டா சந்தோஷம் தானே படணும்,
ம்
அதுதான் சொல்றேன். ஏன் அப்ப சொல்லு வானண்டு
அது ஒரு பெண்மை.
ரஜ்ஜு மட்டும் தான் சாப்பிடுவோம், சோறு சாப்பிடுவோம்.
பாப்பா காடுங்க.
இங்கே ரஜ்ஜி இங்கே ரஜ்ஜி
அப்ப இது என்ன?
ஆ சேர்த்து விடுவோம். ஆ
ஆ மனைவி வேணாம் சாப்பிட சாப்பிட்ருக்கோம் ரெண்டு பேரும்.
நடுவில் தான் அடிட்டு விட்டேன்.
ஆ வேலை வேணாம்
ஆனா இந்த இது கரெக்டும் இது என்ன வெங்காயத்தமிழ் நல்லா இருக்கு அது.
என்ன ஒரு கவலை, இவ்வளவு சாப்பாடு தேடிட்டு பிறந்த நாள் பக்கத்துல சாப்பிடல என்னன்னு சொல்லிட்டு கவலை. மறுபடியும் சந்தோஷமா சாப்பிட்ற ஒரு தரம் தவறாக நினைக்காதேங்க.
ம் மற்றது இவன் அக்காக்களும் இந்த ஞாயிற்றுக்கிழமை என்றபடியா வரமாட்டான். அது மறக்கது.
ஓ இல்லாட்டே நான் எங்க என்னங்க வைப்பீங்க, அவன் மச்சான் சாப்பிடல,
அவையில் எல்லாருமே இங்க நிக்கணும், பக்கத்துல நிக்கணும், ஆனா வரமாட்டேன் வீடியோவுக்கு.
வேண்டாம்.
அவைக்கு மிளக்கிற புறமா காய்ச்சினான்.
ம் ஆனா அத்தை காத்துன கறி எப்பவுமே நல்லா தான் இருக்குமே அத்தை.
செல்லவன் ஒன்றுமே சொல்லாம அவங்க
அவருக்கு அவ்வளோ பசி மயக்கம் நாலு மணி ஆயிட்டല്ലോ.
உண்மையில சாப்பாடு எல்லாமே சொல்ல வேலை இல்லை.
ம் நல்லா இருக்கு,
அம்மா என்ன சாப்பாடு என்ன சொல்லு?
நல்லா இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு எல்லாம்.
அது கொஞ்சம் தான் நிற்குது சாப்பாடு.
நான் சொன்னேன்ல உங்க ஒடியப்பம் ஒரு நாற்பது கிட்ட சாப்பிடுறது
நாற்பது நாற்பதுண்டா இன்னும் கொஞ்சம் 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 சாப்பிட நல்லா சாப்பிடுங்க ஓடிவா.
சாப்பிடுவோம்.
ம் நாற்பது கூடிய
சந்திரன் எத்தனை சாப்பிட்டேனே?
நான் வேலை சாப்பிட்டேன் நாலு மணி ஆகி என்ன பசி தாங்கி போயிட்டு
ம் அப்போ என்ன சாப்பிட்ட நீங்க?
நான் போயிட்டாக்க அந்த மாமி வீடு சோறு ரஜ்ஜி கறியும் சாப்பிடுவேன்.
அப்போ நீங்க அடிக்கப்ப சாப்பிட்ட நீங்க?
எனக்கு சோறு பிடிக்காதுல்ல, சும்மா போதும்.
அவாக்கு மதியத்தில் சோறுனா கொஞ்சம் பிரச்சனை.
அதுதான் பிரச்சனை.
பழகி போட்டு எனக்கு சாப்பிட்டு சென்றான் சோடா குடிக்க இல்லையா நீங்க?
குடிச்சு கப்பு மாக்கிட்டு திருப்பி விடுறதுக்கு தான் ஆக்கள்
அப்ப எனக்கு இங்கால பக்கம் சோடா இருக்கு, இங்கால பக்கம் சோடா இருக்கு.
என்னுடைய அது மாறி எல்லாம் வந்துட்டு.
ஆ கரெக்ட் எடுத்து
சரி இதை தாங்கும். ம் உண்மைக்குமே கரிசோறு எல்லாம் நான் காய்ச்சினாக்கான்னு சொல்லல, எல்லாமே நல்லா தான் இருக்கு. சாப்பிடலாம்.
நேரம் பிந்தின வாடிக்கை அங்கே சாப்பாடு உள்ளுக்க போகாம என்னது
அதான் நைஸாக பக்கத்து வீட்டை போட்டு விடாங்களே சாப்பிடலவோ.
அவ நாற்பது அடியப்பம் சாப்பிட்டவா, இவர் மாமி விட்ட சோறு சாப்பிட்டு நீங்கெல்லாம் சொல்லணுமே என்ன
ம்
சும்மா தானே ஆறு அடி எப்போ தான் சாப்பிடணும். அப்போ இந்த பார்க்குறாங்க எப்படின்னா நாற்பது அடி எப்போ சாப்பிட என்ன இல்லாம
சொன்னீங்களோ சொல்லல, உங்களை பார்க்க விளாங்கம்மா.
விளங்கு இல்லை. சென்று நான் எத்தனை அடி எப்போ சாப்பிட்றேன் உண்மையை சொல்லுங்க.
எட்டு தான்.
எட்டு தானே.
பாத்தீங்களா, ஆறு நீங்களா ரெண்டாவும்
இல்லை, வடிவா சாப்பிட்ற நேரத்து சாப்பிடுவா.
ஆ
லைட்டாக
படி வேண்டாம் என்னண்டு
எந்த என்றாலும் மனுஷியை விட்டு கொடுக்க மாட்டேன் தான்.
சப்பா களைச்சி போயிட்டோமே சாப்பிட்டு. ஆனால் நான் போட்ட சோறு அவ்வளோ சாப்பிட வச்சுட்டேன்.
ஆ நல்லா
ம்
எனக்கும் காணுமுண்டை.
சாப்பிடலாம், எனக்கும் காணும். அதுக்காண்டி அதை பார்க்குறேன். நீங்கள் என்ன சாப்பாடு அப்படியே வைக்கணும்னு நினைக்காதீங்க, எல்லாமே கரிசோறு நல்லது சாப்பிடலாம்.
சப்பா களைச்சே போயிட்டோமே. இப்படியே சாப்பிட்டு நல்ல நித்திர உண்டா?
அதே நினைப்பினே ஒவ்வொரு விருந்துக்கும் ஒவ்வொரு சாப்பாடு சாப்பாடாக பார்த்து கொண்டே சமைச்சு சமைச்சு சாப்பிட்றோம்.
கொஞ்சம் டைம் இல்லை என்ன இந்த நாடகங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆக்கள் இந்த நாடக தொடர்களையும் போட வேணுமே,
அதுதான்.
கொஞ்சம் நாங்கள் நாடகங்கள்லையும் ட்ரை பண்ணத்தான் வேணும். களைச்சி போனோம்.
உண்மையில எப்படி சொல்கிறது, என் பிறந்தநாள் வந்து நார்மலாக செஞ்சதானே. இப்போ அது ஒரு பக்கம். அப்போ தம்பியும் சொல்லியிருந்தான், இல்லைன்னா தனக்கு இந்த முறை வேணாம், அடுத்த வருஷம் அப்படி பார்ப்போம்னு சொல்ல. உண்மையில் இப்போ நேற்றைய தினம் கூட நார்மலாக கேக் ஆளு கட் பண்ண வீடியோவில் நாங்கள் ஒன்றும் பதிவு செய்யலை. அப்போ யூடியூப்பில் வந்து இல்லை தம்பி அண்ணா இது வேணாம்டா அப்படி என்று சொல்லியிருந்தான். அப்போ அப்படியே நாங்கள் விட்டுட்டு நார்மலாக வந்து சாப்பாடை தம்பிகிட்ட சமைச்சு சந்தோஷமாக சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். அப்படியே தம்பியை வந்து கேட்டால் தானும் இல்லை தான் வரையில வரையிலன்னு கூட சொன்னான். அப்போ நான் பிறந்த நாள் வர கட்டாயப்படுத்தலை. அப்போ நான் அப்படியே விட்டுட்டேன். உண்மையில் பார்க்குற நீங்கள் ஒரு ஒன்று நிற்க வேணாம் என்ன,
தவறாக ஒரு தருமே நினைக்காதேங்கோ. என்ன காரணம் இதுதான்.
இதுதான் மற்றபடி ஒன்றுமே இல்லை.
ம்
இருந்த கருத்துக்களை மறக்காமல் ஒவ்வொன்றையும் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு நாளை ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.
சந்திப்போம்.
ம்.